அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புரட்டாசி மாத ராசி பலன் பார்த்துட்ருக்குங்க. அதில் குறிப்பிட்டு முதல் ராசியான மேஷம் ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான புரட்டாசியில் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு பார்க்க போகிறோம். குறிப்பாகவே பொற்காலம் தொடங்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரர்கள் சொல்கிறாங்க. அதில் மேஷம் ராசிக்காரர்களும் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த புரட்டாசி மாதத்திற்கான பலன்கள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகத்தில் சூரியனுடைய பெயர்ச்சியை தமிழ் மாதமாக குறிப்பிடப்படுறாங்க. அந்த விதத்தில் சிம்மராசியில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாத காலம் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் மேஷம், சிம்மம் உள்ளிட்ட 6 ராசிக்கு தங்களுடைய தொழில் வேலையில் முன்னேற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் மேஷம் ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷராசியை சார்ந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம், வெற்றி நிறைந்ததாக காணப்படும். உங்களுடைய தொழிலில் உறுதியுடன் நீங்கள் செயல்படுவீங்க. வியாபாரத்தில் சுமாரான வெற்றி இருந்தாலும் கூட நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் வருமானம் உயர்வை பெறுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் புரிதல் ரொம்ப சிறப்பாக காணப்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் இந்த ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் கூட அனைத்தும் தீர்ந்து போகும். ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு உங்களுக்கு வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியோடு நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான மாதமாக இந்த மாதம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பல தொல்லைகள் கூட உங்களை விட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எதிரி பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு மன நிம்மதியை அடைவீங்க. சில விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய தைரியமான முடிவுகள் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் கூட கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு மூத்தவர்கள், அனுபவசாலிகளான இருக்கக்கூடிய முதியவர்களுடைய பேச்சை கேட்பது மிகவும் நல்லது. தினமும் பிள்ளையாருக்கான வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க.
அந்த வகையில் மேலும் உங்களுடைய ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பான வகையில் நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் இருக்குது. அதோட உங்களுக்கு பலம் அதிகரித்து காணக்கூடியதாகவும் அதிர்ஷ்டம் பெருகக்கூடியதாகவும் தொழில் உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த நேரம் உங்களுக்கு இதுதான் அப்படின்னு கூட சொல்லப்படுது. வியாபாரத்தை முடித்து கொள்ளலாம். அதே போல் நீங்கள் வியாபாரத்தை தொடர்ந்தீங்க அப்படின்னாலும் கூட ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். கை கழுவி போன பூர்வீக சொத்துக்கள் கூட மீண்டும் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் நிதி ஆதாயங்கள் ஆதாரம் அதிகரிக்கும். எனினும் ஆண்டினுடைய கடைசியில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். தடைப்பட்ட திருமணம் கூட உங்களுக்கு விரைவிலேயே நடக்கக்கூடியதாக கைகூடக்கூடிய காலமாக இருக்கும். பெண்கள் புரட்டாசியில் இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன உளைச்சல் அப்படின்னு பார்க்கும்போது மன உளைச்சல்லாம் நீங்கி நிம்மதி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புதிய பெண் தொழிலதிபர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் மாணவர்களை சிந்திக்கக்கூடிய திறன் மாணவர்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய்கள் நீங்கி உடல் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புத யோகங்களையும் வழங்கக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா, மாத தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் தனாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை மற்றும் பரிவர்த்தனைகள் கிரகத்தின் சேர்க்கை ஆகியவற்றால் அவர் நீச்சபங்கம் அடைகிறாங்க. எனவே பொருளாதாரம், குடும்பம், உடல்நிலை, உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறதால ஒரு சில சமயங்களில் பணத்தட்டுப்பாடு வரலாம். அதை நீங்கள் சமாளிப்பீங்க. அதே போல் ஆற்றல் உங்களுக்கு அதிகம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். சனி வக்ரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதியாக அவர் வக்கிர இயக்கத்தில் இருக்கிறதால தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமான பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது உங்களுடைய மேற்பார்வை அவசியம் தேவைப்படுகிறது. ஒரு சில பயணங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தேடி கொடுக்கும். அதே போல் புரட்டாசியில் உச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் உச்சம். அதாவது புரட்டாசி 3ஆம் தேதி கன்னிராசியில் புதன் உச்சம் பெறுகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஜீவனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் உயர் பதவி, ஊதிய உயர்வு இவையெல்லாம் கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இது நாள் வரை பல முறை பஞ்சாயத்து செய்தும் முடிவுக்கு வராத பாகப்பிரிவினை இப்போது முடிவுக்கு வரும். மேலும் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் புரட்டாசி 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கும் கூடிய இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மேலும் வரன்கள் வாசல் தேடி வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வழி பிறக்கும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இப்போது வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு அது அழகு பார்ப்பீங்க. மேலும் புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறாரு. அங்கு சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குறாரு. எனவே பொருளாதார நிலை உங்களுக்கு உச்சமடையும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதோடு உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து தேவையான சலுகைகளை பெறுவாங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகள் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். மேலும் பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். இது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு வேண்டிய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு சாதகமான நேரம் இது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். சுப செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்க்கும்போது செப்டம்பர் 17, 18, 22, 27, 28, அதே போல் அக்டோபர் 9, 10, 15 இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பான நாட்கள், உகந்த நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிவப்பு வண்ணமாக இருக்குது என்றே சொல்லலாம்.
இப்படி 12 ராசிக்குமே இந்த புரட்டாசி மாதத்தில் பலன்கள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நிறைய பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். 12 ராசியில் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பயனுள்ள தகவல்களும் பயனுள்ள ராசி பலன்களும் வந்து கொண்டு இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ராசி பலனில் புரட்டாசி மாதம் மேஷ ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.